ஐயோ எந்தானே பிரிய விட்டு ஏகினீரே என்ன செய்வேன்? ஐயோ எங்கேயோ மனமது இடித்ததென்று நான் இருந்தேன். ஐயோ எங்கேயோ மனமது இடித்ததென்று நான் இருந்தேன். ஐயோ தப்பாமல் மனமது தலையிலே இடித்ததையா. ஐயோ தப்பாமல் மனமது தலையிலே இடித்ததையா.
எனக்கு அஞ்சு மலை தாண்டி, இன்னைக்கு அஞ்சு மலை தாண்டி, இன்னைக்கு நீங்க அதிக வனம் தாண்டி, எனக்கு வந்த மன்னவரே, எனக்கு வந்த மன்னவரே, நீங்க ஒரு அல்லியோட பேச்ச கேட்டு, அல்லியோட பேச்ச கேட்டு நீங்க ஒரு அம்பு வேட்டாடுனது. ஐயோ அம்பு தவறுனது, அம்பு தவறுனது. ஐயோ எனக்கு வந்த மன்னவரே, உனக்கு அடியம்பு பாஞ்சது. ஐயோ எனக்கு அந்த இருட்டாச்சு, எனக்கு அந்த இருட்டாச்சு. இந்த உடையம்புதூர் சீமையில உனக்கு அதிக சனம் கூட்டமாச்சு. எனக்கு 10 மலை தாண்டி, எனக்கு 10 மலை தாண்டி, ஐயோ எனக்கு பாலவனம் தாண்டி, எனக்கு பாலவனம் தாண்டி ஒரு பாங்கியோட பேச்ச கேட்டு, ஒரு பாங்கியோட பேச்ச கேட்டு நீங்க ஒரு பச்சை வேட்டை நாடுனது. ஐயோ நீங்க பச்சை வேட்டாடாம, நீங்க ஒரு பச்சை வேட்டாடாம நீங்க ஒரு கத்தி வேட்டாடுனது. ஐயோ எனக்கு கத்தி வேட்டை நாடுனது, கத்தி வேட்டாடுனது. ஐயோ எனக்கு கையம்பு பாஞ்சது. ஐயோ எனக்கு கையம்பு பாஞ்சது. இன்னைக்கு காலை இருட்டாச்சு, காலை இருட்டாச்சு, இன்னைக்கு கனத்த சனங்கூட்டமாச்சு.
ஐயனுக்கு சுத்து மச்சு கட்டி எல்லாம், இன்னைக்கு உனக்கு சுத்து மச்சு கட்டி எல்லாம் ஐயனுக்கு சுருளது என்ன போட்டலவா. ஐயனுக்கு சுத்து மச்சு கட்டி எல்லாம், எனக்கு சுத்து மச்சு கட்டி எல்லாம் எனக்கு சுருளுது என்ன போட்டலவா. ஐயனுக்கு சுருளத்து இன்னையில, எனக்கு சுருளத்து இன்னையில நீங்க சூழ்ந்து படுத்திருந்தா. ஐயனுக்கு சூதானயாமே வந்து, எனக்கு சூதானயாமே வந்து உனைய சூச்சி கவர் போட்டு, எனக்கு சூச்சி கவர் போட்டு உன்னைய சொண்டி இழுத்தாரோ. ஐயனுக்கு பக்கம் வச்சு கட்டி எல்லாம், எனக்கு பக்கம் வச்சு கட்டி எல்லாம் உனக்கு படுக்க தின்ன போட்டலவா. ஐயனுக்கு படுக்கத்து இன்னையில, எனக்கு படுக்கத்து இன்னையில நீங்க படுத்து இருந்தீங்கன்னு. ஐயனுக்கு படுத்து இருந்தீங்கன்னு, படுத்து இருந்தீங்கன்னு இன்னைக்கு பாவியான ஏமே வந்து, இன்னைக்கு பாவியான ஏமே வந்து உன்னைய பாச்ச கவர் போட்டு, பாச்ச கவர் போட்டு உன்னைய பதறி இழுத்தாரோ.
ஐயா பூக்கும் பீராயம் ஐயா பிஞ்சு வீடும் காலம் மீது. ஐயா பூக்கும் பீராயம் ஐயா பிஞ்சு வீடும் காலையிலே. எந்த பிரிய விட்டு எகினீரே என்ன செய்வேன்?
ஐயோ எந்தானே பிரிய விட்டு ஏகி நீரே என்ன செய்வேன்?
ஐயனுக்கு பச்சை ரயிலு வண்டி, இன்னைக்கு பச்சை ரயிலு வண்டி, இன்னைக்கு பட்டணமும் போகு வண்டி. ஐயனுக்கு பச்சை ரயிலு வண்டி, இன்னைக்கு பச்சை ரயிலு வண்டி, இன்னைக்கு பட்டணமும் போகு வண்டி. ஐயனுக்கு பட்டணத்து ஸ்டேஷனில, இன்னைக்கு பட்டணத்து ஸ்டேஷனில நான் பட்டை எடுத்துடுத்தி பகுன நகை மேல் பூட்டே. ஐயனுக்கு பட்டணத்தில் பேயும் மழை, எனக்கு பட்டணத்தில் பேயும் மழை, எனக்கு பட்டு நனைஞ்சிருச்சு, இன்னைக்கு பட்டு நனைஞ்சிருச்சு, இன்னமே பகுன நகை மங்கிருச்சோ.
ஐயோ இன்னைக்கு சிகப்பு ரயிலு வண்டி, இன்னைக்கு சிகப்பு ரயிலு வண்டி, ஐயோ இன்னைக்கு ஸ்ரீரங்கமே போது வண்டி. ஐயோ இன்னைக்கு ஸ்ரீரங்கத்து ஸ்டேஷனில, இன்னைக்கு ஸ்ரீரங்கத்து ஸ்டேஷனில இன்னைக்கு சீலை எடுத்துடுத்து, சீலை எடுத்துடுத்து, ஐயோ இன்னைக்கு சிறுநகைய மேல் பூட்டி, ஐயோ இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் பெய்யும் மழை, ஸ்ரீரங்கத்தில் பெய்யும் மழை, எனக்கு சீலை நனைஞ்சிருச்சு, நமக்கு சிறுநகைய மங்கிருச்சு.
ஐயோ தாலி சரடியிலிருந்து தரணி மேல் இருக்கலாமா? ஐயோ தாலிய கொடுத்து தரணியில் இருக்கலாமா?
தாலி பறி கொடுத்து தரணியில் இருக்கலாமா? ஐயோ மங்கலிய பறி கொடுத்து மண் மேலே இருக்கலாமா?
மாங்கல்யம் பறிகொடுத்து மண் மேல இருக்கலாமா?
ஐயோ மாங்கல்யம் பறி
ஐயோ மாங்கல்யம் பறிகொடுத்து மண் மேல இருக்கலாமா? ஐயோ சன்னாசி பணம் வந்து உன் தலையை அறுத்ததையா?
ஐயா அன்னைக்கு காசிக்கு அந்த பக்கம், அன்னைக்கு காசிக்கு அந்த பக்கம், கருமலைக்கு இந்த பக்கம். ஐயா இன்னைக்கு காசிராசா கட்டி வைத்த, இன்னைக்கு காசிராசா கட்டி வைத்த, ஐயா இன்னைக்கு காசாடு மண்டகம்மா. ஐயா இன்னைக்கு காசிராசா இருக்க மாட்டேன், காசிராசா இருக்க மாட்டேன், எனக்கு காகம் பறக்காது, எனக்கு கருங்குருவி நாடாது. ஐயா இன்னைக்கு காசிராசா போய் மடிந்தா, காசிராசா போய் மடிந்தா, ஐயோ இன்னைக்கு காகம் பறந்துருச்சு, இன்னைக்கு கருங்குருவி நாடிருச்சு.
ஐயோ எங்கேயோ மானாமல் இடித்ததென்று நான் இருந்தேன். ஐயோ எங்கேயோ மானாமல் இழுத்ததென்று நான் இருந்தேன். ஐயோ தப்பாமல் மானமல்ல தலையிலே இடித்ததையா? ஐயோ தப்பாமல் மானமல்ல தலையிலே இடித்ததையா?
ஐயோ தங்க சைக்கிள் வண்டி, தங்க சைக்கிள் வண்டி என்ன கொண்ட சாமி நாங்க தருமரோட்டும் பட்டு வண்டியோ. ஐயோ தருமரம் இல்லை ஐயா, தருமரம் இல்லை ஐயா, எங்க தங்கத்துறை வரமோ. அங்க மச்சில இருக்கு நெல்லு, மச்சில இருக்கு நெல்லு. ஐயோ என்ன கொண்ட சாமி மவுசலம் அடிக்குதுன்னு. அங்க குச்சியில இருக்கு நெல்லு கும்பலம் அடிக்குதுன்னு. அண்ணாரித்த காத்தி சம்பா என்ன கொண்ட சாமி அவசலம் அடிக்குதுன்னு. அங்க பொன்னாரித்த காத்தி சம்பா, பொன்னாரித்த காத்தி சம்பா அங்க புழுங்கலோ அடிக்குதுன்னு. ஏணி மேல ஏணி வச்சு இழந்த தோப்பு நெல் எடுத்த நான் ஈக்கி போர் குத்தி எல்லாம் உனக்கு இலை போல திட்டி எல்லாம். நான் கண்ணா சருவம் கொண்டு காவேரி தீர்த்தம் கொண்டு என்னை கொண்ட மன்னவரே உனக்கு குண்டு சருவம் கொண்டு கும்பகோணம் தீர்த்தம் கொண்டு. அங்க ஒரு அடுப்பு கூட்டினாலே, ஒரு அடுப்பு கூட்டினால என்னை கொண்ட சாமி ஒரு நேரம் ஆகும் முன்ன. நாங்க ஈரடுப்பு கூட்டி எல்லாம் என்னை கொண்ட சாமி நாங்க எடுத்து சமைச்சோம் ஐயா. நான் வடக்க கடை திறந்த வாழலையும் சந்தனமும், வாழலையும் சந்தனமும் வார்த்தை சொன்னா வந்துடுறங்க. தெற்க கடை திறந்த தென்னலையும் சந்தனமும் நாங்க சேதி சொன்னா வந்துடுறங்க. அங்க இலை மேல இலை போட்டு அங்க இளநி தண்ணி மேல் தெளிச்சு உனக்கு சாதங்களை கொஞ்சம் வச்சோம். என்னை கொண்ட சாமி உனக்கு சமைச்ச கறி ரொம்ப வச்சோம். அங்க மாயனூர் வெத்தலைய கோயனூர்கள் பார்க்கும். அங்க சங்கிலிய சுட்டெடுத்த சவரகரி சுண்ணாம்பு நீங்க போட்டு வெளியே வந்தா நம்ம வாச பூமி குளிர்ந்திருக்க இந்த உடையாளம்பூர் எல்லாம் பூலோகம் செழிச்சிருக்கு. அங்க நான் தாலி கலட்ட போறேன், என்னை கொண்ட மன்னா நான் இன்னைக்கு தலைக்கு தண்ணி ஊத்த போறேன். ஐயோ நீங்க தாலி கழுத்தீங்களா, தாலி கழுத்தீங்களா? நீங்க எங்க தாலி விட தோசை உங்க தருமருக்கு வீசும் அம்மா. நீங்க தாலி கழுத்தீங்களா, நீங்க கொஞ்சம் தனிக்க நின்னு பாங்கி பாருமம்மோ. ஐயோ நான் மாலை கலட்ட போறேன், என்னை கொண்ட சாமி இன்னைக்கு மறு தண்ணி ஊத்த போறேன். நீங்க மாலை கழுத்தீங்களா, மாலையே கழுத்தீங்களா? நீங்க கொஞ்சம் மரவா நின்னு பாங்கி பாருமம்மா. எங்க மாலை கூட தோசம் இல்ல உங்க மன்னவர்க்க வீசுமம்மா.
ஐயனுக்கு செஞ்சிக்கு எந்த பரம், செஞ்சிக்கு எந்த பரம், ஐயா சிறுமலைக்கு இந்த பரம். ஐயனுக்கு சின்ன ராசா கட்டி வைத்த, ஐயனுக்கு சின்ன ராசா வைத்த ஒரு சீட்டாடு மண்டகம்மா. ஐயனைக்கு சின்ன ராசா இருக்க முட்டை, அன்னைக்கு சின்ன ராசா இருக்க முட்டை, ஐயனைக்கு சிட்டு பறக்காது, சிட்டு பறக்காது, ஐயனைக்கு சிறுங்குருவி நாடாது, ஐயனைக்கு சின்ன ராசா போய் மடிந்தா, சின்ன ராசா போய் மடிந்தா, ஐயனைக்கு சிட்டு பறந்துருச்சு, அன்னைக்கு சிறுங்குருவி நாடிருச்சோ.
ஐயோ சன்னாசி தலையை
பானா வந்து உன் தலையை அறுத்ததையா. ஐயா சன்னியாசி பானா வந்து உன் தலையை அறுத்ததையா. ஐயா மாமுனியின் பானா வந்து உன் மார்பை துளைத்ததையா. ஐயா மாமுனிவன் பானா வந்து உன் மார்பை துளைத்ததையா.
ஐயோ அன்னைக்கு தங்க குச்சி பேனாவ, அன்னைக்கு தங்க குச்சி பேனாவ, ஐயோ அன்னைக்கு ஒரு தருமனோட கையெழுத்த, ஐயனைக்கு தங்க குச்சி பேனாவ, அன்னைக்கு தங்க குச்சி பேனாவ, உனக்கு தருமரோட கையெழுத்த ஒரு தருக்க வச்செழுதிருந்தா, தருக்க வச்செழுதிருந்தா, ஐயா நான் தங்காலும் வந்திருப்பேன், நானும் தங்காலும் வந்திருப்பேன், ஒரு தருமர் முகம் பார்த்திருப்பேன். ஐயனைக்கு புங்கங்குச்சி பேனாம, அன்னைக்கு புங்கங்குச்சி பேனாவும் ஒரு பொன்னரோட கையெழுத்த, ஐயனைக்கு பொறுத்த வச்செழுதிருந்தா, அன்னைக்கு பொறுத்த வச்செழுதிருந்தா, ஐயனைக்கு நான் பொன்னாலும் வந்திருப்பேன், இன்னைக்கு பொன்னாலும் வந்திருப்பேன், நான் ஒரு பொன்னார் முகம் பார்த்திருப்பேன். ஐயா ஒரு பொறுத்த வச்செழுதாம, நீங்க பொறுத்த வச்செழுதாம, நானும் பொன்னாலும் தவிக்கிறேன், நான் பொன்னர் முகம் பார்க்கலையா. ஐயா அன்னைக்கு வெள்ளி குச்சி பேனாம, அன்னைக்கு வெள்ளி குச்சி பேனாம ஒரு விமரோட கையெழுத்த, ஐயா அன்னைக்கு விவர வச்செழுதிருந்தா, அன்னைக்கு ஒரு விவர வச்செழுதிருந்தா, நான் வெகு வேகமா வந்திருப்பேன், வேகமா வந்திருப்பேன், நான் ஒரு வீமர் முகம் பார்த்திருப்பேன்.
ஐயனுக்கு அத்தி குச்சி பேனாவ, அத்தி குச்சி பேனாவ ஒரு அத்தருட கையெழுத்த. ஐயா நீங்க அர்த்த வச்செழுதிருந்தா, அர்த்த வச்செழுதிருந்தா நான் அத்தாவும் வந்திருப்பேன், அத்தாவும் வந்திருப்பேன், ஒரு அத்தா முகம் பார்த்திருப்பேன். ஒரு அர்த்த வச்செழுதாம, நீங்க ஒரு அர்த்த வச்செழுதாம நான் அத்தாவும் ஐயா அர்த்த வச்செழுதாம நான் விதி மட்டுமா திரண்ட.
ஐயா
அரக்கழுத்தி அல்ல அரக்கழுத்தி ஆனேனையா.
ஐயா
அரக்கழுத்தி அல்ல அரக்கழுத்தி ஆனேனையா. ஐயா கோர கழுத்தி அல்ல கொரகழுத்தி ஆனேனையா. ஐயா கோர கழுத்தி அல்ல கொரகழுத்தி ஆனேனையா.
ஐயோ நான் கண்ணு புளிய மரம் என்னை கொண்ட சாமி அங்க கவுர் கட்டி ஏறும் மரம். ஐயோ நான் கண்ணிலேயே இருப்பேன் முன்ன, கண்ணிலேயே இருப்பேன் முன்ன இந்த ஒரே முதிர் சீமையில ஒரு கண்டவங்க பாவி சொல்லலையே. ஐயோ அங்க பிஞ்சு புளிய மரம், பிஞ்சு புளிய மரம் என்னை கொண்ட சாமியெல்லாம் அங்க பிரிகட்டி ஏறுமாறம். நான் பிஞ்சிலையா இருப்பேன் முன்ன, பிஞ்சிலையா இருப்பேன் முன்ன இந்த நாட்டில் ஒரு பெரியவங்க பாவியே சொல்லலையே. ஐயோ கரூர் வீதியிலே என்னை கொண்ட மண்ணாடி காசாட்டாளையில அந்த கரூர் தேவடியா உன் காசை பறிச்சாளா உனக்கு கடுதாப்ப போட்டாலோ நீ காசை உறவு பண்ணி என்னை கொண்ட மண்ணா நம்ம காடு பார்க்க வரப்போ. அங்க சேலத்து வீதியில, சேலத்து வீதியில என்னை கொண்ட சாமி நீ சீலையில அந்த சேலத்து தேவடியா உன் சீட்டை பறிச்சாலோ உனக்கு சிறுதாப்ப போட்டாலோ நீங்க சீட்டை உறவு பண்ணி நீங்க சீமை பார்க்க வரப்போ.
அங்க மட்ட பழந்தோப்பு மட்டே பழந்தோப்பு என்னை கொண்ட சாமி இது மயிலடைந்த தோப்பு. அந்த மட்டை சரிஞ்சோடனே மட்டை சரிஞ்சோடனே நம்ம மயிலெல்லாம் பையங்காண்டு. அங்க குட்டை பழந்தோப்பு குட்டே பழந்தோப்பு அங்க குயிலடைந்த தோப்பு. அங்க குட்டை சரிஞ்சோடனே குட்டே சரிஞ்சோடனே நம்ம குயிலெல்லாம் பையங்காண்டு. அங்க தலைய வலிக்குதுன்னு தலைய வலிக்குதுன்னு உனக்கு தன்னடம்பா நோகுதுன்னு நீ சாரட்டு கட்டலில சாரட்டு கட்டலில என்னை கொண்ட சாமி நீ சரங்கோத்த மெத்தையில நீங்க சாஞ்சி படுத்துட்டீங்க சாஞ்சி படுத்துட்டீங்க. நான் சாரட்டு ரெண்டு கட்டியே என்னை கொண்டம்மா நான் தடி மாடு ரெண்டு கட்டியே நான் தஞ்சாவூர் தகல தஞ்சாவூர் தகல உனக்கு தனி தகலா வாங்கி வந்தேன். நீ தனித்தகல வேண்டாமுன்னு தனித்தகல வேண்டாமுன்னு நீங்க தங்கரா பவி ஏறிட்ட. அங்க புடனி வலிக்குதுன்னு புடனி வலிக்குதுன்னு என்னை கொண்ட மன்னவரே உனக்கு பூலோகம் நோகுதுன்னு நீங்க பூ போட்ட கட்டில பொண்ணு மெத்தையில நீங்க போத்தி படுத்துட்டீங்க. நாங்க புது மாடு கட்டியெல்லாம் புது மாடு கட்டியெல்லாம் நாங்க புது கோட்டை தகலா நாங்க புது தகலா சாமி வாங்கி வந்தோம். அங்க புது தகல வேண்டாமுன்னு புது தகல வேண்டாமுன்னு என்னை கொண்டம்மா பாவி நீ பொண்ணுல இன்னைக்கு ஏறிட்ட.
ஐயனுக்கு வடக்க மழை புளிய, அன்னைக்கு வடக்க மழை புளிய. ஐயா எனக்கு வந்த மன்னவர அன்னைக்கு வண்ணாத்து தண்ணி வர. ஐயனுக்கு வண்ணாத்து தண்ணியில வண்ணாத்து தண்ணியில ரெண்டு வண்ண மல்லி மிதந்து வர. ஐயனைக்கு வண்ண மல்லி வாசத்துக்கு வண்ண மல்லி வாசத்துக்கு ஐயா எனக்கு வந்த மன்னவர ரெண்டு வண்டு வந்து மோதுதையா. போட்டேன்.
ஐயோ இன்னைக்கு தெக்க மழை புளிங்க, இன்னைக்கு தெக்க மழை புளிங்க, இன்னைக்கு தென்னாத்து தண்ணி வர.
நீங்க செக்கால தெருவுக்குத்தான், செக்கால தெருவுக்குத்தான் என்னை கொண்ட பண்ணா நீ செல்லாட போனாலும் அந்த செக்காத்தி கண்ணுப்பட்டு உங்க செல்லுங்க இன்னைக்கு தோன்றுதையா.
ஐயோ என்ன செய்வேன், எது செய்வேன், எது செய்ய போறேன் ஐயா?
என்ன செய்வேன்?
ஐயோ என்ன செய்வேன், எது செய்வேன், எது செய்ய போறேன் ஐயா?
என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன் ஹரிஹரி பிரமதேவா, எப்படி இனிமேல் என் உயிர் தரித்திருப்பேன்? பாவி சன்னியாசி பானம் பட்டதோ பிராணநாதா, எந்த ஜென்மத்தில் உன்னை இடர்மானமாக காண்பேனோ?
ஐயோ நான் என்ன செய்வேன் அருகிரி பிரம்ம தேவா, எப்படி இனிமேல் ஐயோ நான் என் உயிர் தரித்திருப்பேன்? பாவி சன்னியாசி பானம் பட்டதோ பிராணநாதா, எந்த ஜென்மத்தில் உன்னை என்னுடைய மன்னவரா காண்பேனோ? ஐயோ என்ன நான் செய்குவேன், என்ன நான் செய்குவேன், என்ன நான் செய்குவேன், ஏது செய்ய போறேன்?
என்ன செய்யுவேன், செய்யுவேன், ஏது நான்
என் தெய்வமே தெய்வமே,
என்ன செய்வேன்? ஐயோ என்ன செய்வேன்?
ஏதோ நான் செய்குவேன்.
ஐயா திருமதேவா,
ஐயோ கர்த்தனே முனிவனன், கர்த்தனே முனிவனன், கர்த்தனே முனிவனன், கர்த்தனே முனிவன கணையால் அடித்தானோ. எந்த தெய்வமே தெய்வமே,
இந்த கானக தண்ணியில என்ன ஐயோ தெய்வமே தெய்வமே.
பித்தக திரேகமும் பித்தக திரேகமும் பித்தக திரேகமும் பத்தி எரியுதே.
பத்தி எரியுது, பத்தி எரியுது. எந்த தெய்வமே தெய்வமே.
ஐயோ பித்தக
ஐயோ தெய்வமே தெய்வமே.
ஐயோ மன்னவர விட்டு மன்னவர விட்டு மன்னவர விட்டு மன்னரிப்பேனோ.
மண் மேலே இருக்கலாமோ, மண் மேலே இருக்கலாமோ?
எந்த தெய்வமே தெய்வமே.
விட்ட மண்ணேலே இருப்பனோ?
ஐயோ தெய்வமே தெய்வமே.
காட்டிலே வேட்டையாடி காட்டிலே வேட்டையாடி காட்டிலே வேட்டையாடி கடமையான எய்தியோ.
கடைமான எய்தாயோ, கடைமான எய்தாயோ.
தெய்வமே தெய்வமே.
ஐயோ காட்டிலே வேட்டையாடி கடமானே எந்த தெய்வமே தெய்வமே.
கண்ணு என் பசி தீர்க்க கண்ணு என் பசி தீர்க்க கண்ணு என் பசி தீர்க்க கத்தனடி வாரத போ.
கத்தன வருவாயோ, கத்தன வருவாயோ.
தெய்வமே தெய்வமே.
கண்ணியம் பரிசுக்க கத்தன வருவாயோ.